எந்த இடத்துல கருணை உள்ளம் இருக்கோ அங்க அன்பு இருக்கும். ஆசை அதிகமாகிற இடத்துல அநீதி ஆட்கொள்ளும். எங்க கோபம் இருக்கோ அங்க நல்ல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. எங்க மன்னிக்கிற குணம் இருக்கோ அவங்க கிட்ட சாட்சாத் பரமேஸ்வரனே இருப்பார். பணம் நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். ஆனா அந்த பணம் நம்ம வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனையா உருவாகாம அதை பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமைகள்ல ஒண்ணு. இன்பத்தை கொடுக்கக்கூடியதுதான் காசு. அதுல கிடைக்காத இன்பம் நிம்மதியான வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும். என்னைக்கு நாம அந்த காசை பெருசா நினைக்காம உறவுகளை பெருசா நினைக்கிறோமோ அன்னைக்கு நாம தேடுற அந்த நிம்மதி கிடைக்கும். எப்பவும் சூரியன் அதே இடத்துலதான் இருக்கும். இந்த உலகத்துல சூரியனை சுத்தி தான் பூமி வலம் வருது. அதான் வெயிலும் அடிக்குது, இன்னொரு சமயம் குளிரவும் செய்யுது. இயற்கையில ரெண்டு வகை இருக்கு. ஒரு பக்கம் உயிர்களை உருவாக்குது, இன்னொரு பக்கம் பேரழிவுகளை உருவாக்குது. நம்ம படைச்ச இயற்கைக்கே ரெண்டு குணாதிசயங்கள் இருக்கு. நமக்கு இருக்கிறது சகஜம்தானே. நடக்கிற விஷயங்கள் எதுவும் நம்ம கையில இல்லைனாலும் நாம விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நாம கண்டிப்பா சரியான இலக்கை அடைவோம். அதை அடையறதுக்கு அவங்க அவங்க கடமையை செய்யணும். பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யற கடமை கடவுளை நெருங்கிறதுக்கான ஒரு வழி.